AIADMK பொதுச் செயலாளர் சசிகலா சொத்துக்குவிப்பு வழக்கில் 4 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்று பெங்களூரு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். பிப்ரவரி 14ஆம் தேதி சொத்துக்குவிப்பு மேல்முறையீட்டு வழக்கில் உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பை உறுதி செய்தது. இதனையடுத்து 15ஆம் தேதி சசிகலா பெங்களூரு நீதிமன்றத்தில் சரணடைந்தார். அப்போது நீதிபதி முன்னிலையில் நீதிமன்ற நடவடிக்கைகளை முடித்த பிறகு அங்கிருந்து சிறைச்சாலைக்கு சசிகலா செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டார். நீதிமன்ற வளாகத்தில் இருந்து சிறைக்கு செல்ல காவல்துறை ஜீப்பில் வருமாறு காவல்துறையினர் அழைத்தபோது அதனை ஏற்க மறுத்து எவ்வளவு தூரமாக இருந்தாலும் நடந்தே செல்கிறேன் என்று கூறியதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. மேலும் காவல்துறை ஜீப்பில் வர முடியாது என்று அவர் கோபத்தோடு கூறியதாகவும் சில ஆங்கில ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. சசிகலா சரணடைந்த போது அதிக மன உளைச்சலில் இருந்ததாகவும் கோபம் மற்றும் அதிருப்தியில் இருந்ததாகவும் அங்கிருந்தவர்கள் கூறுகின்றனர். முதல்வர் கனவு தவிடுபொடியாகி 4 ஆண்டுகள் சிறைவாசம் என்ற மிகப்பெரிய பேரிடியை விடவும் சிறைச்சாலைக்குள் அவருக்கு மற்றுமொரு ஏமாற்றம் காத்திருந்தது. முன்னதாக முதல்வராக இருந்த ஜெயலலிதாவுடன் இதே பெங்களூரு சிறையில் சசிகலா அடைக்கப்பட்ட போது அவருக்கு முதல் வகுப்பு அறையும் அனைத்து வசதிகளும் வழங்கப்பட்டதைப் போல இந்த முறையும் வழங்கப்படும் என்று எதிர்பார்த்தார். ஆனால் அங்கு நிலைமையோ தலைகீழ். முதல் வகுப்பு மட்டுமல்ல, சசிகலா கேட்ட எந்த வசதியும் வழங்கப்படாமல் இரண்டாம் வகுப்பு அறை மட்டுமே வழங்கப்பட்டது. அதில் சசிகலாவும் இளவரசியும் அடைக்கப்பட்டனர். அன்று இரவு முழுவதும் அவர் உறங்காமல் யாருடனும் பேசாமல் இருந்ததாகவும் தமிழகத்தின் தற்போதைய நிலவரம் குறித்து அறியக்கூட அவர் ஆர்வம் காட்டவில்லை என்று கூறப்படுகிறது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.